என் செல்ல குழந்தையே, இன்னமும் 2 மணி நேரம்தான் மீதமுள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத அதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. உன் தாயானவள் நான் சொல்லும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை உன் தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்ல வருவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒரு சேர கண்டுகொள்ள வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும், ஏது கிடைக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்நேரமும் உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு இருக்கின்ற நாட்கள் மொத்தத்திலும் உனக்கான பேரதிசயங்களை நான் நடத்தி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் நான் சரியாக உனக்கு முழு மனதோடு நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் நடக்கப் போகின்ற விஷயங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் என்னவாக மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நாட்களில் இனி உனக்காக உன் அம்மா எதை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தப் போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் நடக்காத ஒரு விஷயத்தை இன்னும் 2 மணி நேரத்தில் நீ நடத்தி கொடுப்பேன் என்று சொன்னால் நான் நம்பி விடுவேனா என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேட்கிறாயல்லவா? இதுவெல்லாம் உன் தாயின் மீது நீ கொண்ட அன்பு, இந்த தாயானவளின் மீது நீ கொண்ட உரிமை. அதனால் அம்மா, நீ எதை சொன்னாலும் நான் ஒருபோதும் உன் மீது வருத்தப்பட மாட்டேன். நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் அத்தனை பெரியது என்பதனை நான் அறிவேன். நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளையும் நான் நிச்சயமாக பார்த்திருக்கிறேன். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை உன் அம்மா நானும் உன்னோடு சேர்ந்து ஆவலாக எதிர்பார்த்து நின்ற காலங்களும் உண்டு. உனக்கு தொடர்ந்து வந்த ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ எண்ணி எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்திருக்கிறாய். உன்னை தொடர்ந்து வந்த பல சோதனைகளை நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டிருக்கின்றாய். என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் உணர முடியாமல் நீ தவித்திருக்கிறாய். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ என்று சொல்லி என் பிள்ளை பதறிய காலங்களும் உண்டு. நம்மை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கு ஏதாவது ஒரு வகையில் துன்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த நிலையிலிருந்து எப்படி நம் வாழ்க்கையை காப்பாற்றப் போகிறோமோ என்ற ஒரு கவலை உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது.
இதையெல்லாம் தாண்டி நீ உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் தாண்டி உனக்கான மாற்றங்களை நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலுமே இதையெல்லாம் நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை அதிசயங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நடக்கப் போகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என் பிள்ளை நீ தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முழு மனமகிழ்ச்சியோடு இரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை நீ இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் இருக்கின்ற நேரங்களில் உனக்கு வருகின்ற இன்னல்கள் அத்தனையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்து உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் உருவாக்கி கொடுத்து என்றும் உன்னை உன் வசமாக்கும் என்பதனை புரிந்து கொள். எண்ணி 2 மணி நேரத்திற்குள்ளாக ஓர் அதிசயத்தை நான் நடத்துவேன் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் கட்டாயமாக என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை உன் தாயானவள் நான் இல்லை என்கின்ற எண்ணம் உன் மனதிற்குள் வருகிறது என்றால் அந்த இடத்திலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக பெறுவதற்குரிய மனநிலையை நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். நீ ஆசைப்பட்ட விஷயம், நீ எதிர்பார்த்து நின்ற விஷயம், இது நடந்தால் நமக்கு போதும் என்று நீ மனதார எண்ணுகின்ற ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. இனி உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய சந்தோஷத்தை உறுதிப்படுத்தவும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த பேரதிசயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தவும் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் எண்ணி எப்பொழுதுமே கண்ணீர் வடிக்காதே. நீ கடந்து வந்த ஒவ்வொரு பாதையிலும் உனக்கான ஒவ்வொரு அனுபவங்களும் கிடைத்திருக்கிறதல்லவா? இதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டால் உனக்கு கிடைத்த இந்த ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும்.
இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இருக்க கற்றுக்கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை துன்பங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்காக எந்த நேரத்திலும் நான் வந்து உன் வாழ்க்கையின் அதிசயத்தை உன் கண் முன்னால் நடத்தும் பொழுது அம்மா இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, ஆரம்பத்தில் உனக்கு நடந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய மனதிற்குள் எத்தனையோ பயத்தை கொடுத்திருக்கலாம், எத்தனையோ பதற்றத்தை கொடுத்திருக்கலாம். நாம் என்ன செய்ய போகிறோமோ என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் உனக்குள் தந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக உன் கைகளில் தந்துவிட வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள். நாம் இருந்து பெறுகின்ற வெற்றி நமக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஏதோ பெற்றோம் என்றெல்லாம் நாம் இருக்கக்கூடாது. நாம் பெறக்கூடிய ஒவ்வொரு நொடிகளிலும் நமக்கான சந்தோஷங்களை நாம் நிறைவாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நீ விட்டு விடாதே. உனக்கான நேரத்தை நீ எந்த இடத்திலும் தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் எதற்காக என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். நான் நடத்தும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் நிச்சயமாக வந்துவிடும். நான் உணர்த்தும் பொழுது இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்பது நிச்சயமாக உனக்கு சரியாக புரிந்துவிடும். இனி நடப்பது எல்லாம் நல்லதற்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுப்பதற்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ கடந்து வந்த பாதைகளை நீ எப்பொழுதும் திரும்பி பார்க்காதே என்று நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் அதே நேரத்தில் அந்த பாதையில் உனக்கு கிடைத்த அனுபவங்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவை உனக்கு கொடுத்த அந்த அனுபவம்தான் இனி காலம் முழுவதும் நீ எப்படி இந்த வாழ்க்கையை நகர்த்தி செல்ல போகிறாய் என்பதற்கான மிக பெரிய பாடமாக இருக்கும். எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல் என் பிள்ளை நீ சந்தோஷமாக பயணிக்க வேண்டும். எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ இழந்து விடாமல் நிரந்தரமான வெற்றியை பெறுவதற்கு நீ முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும்.
நான் நடத்துகின்ற இந்த வெற்றி உனக்கான நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள். நீ தொலைத்ததை எல்லாம் மீட்டெடுக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத பல அதிசயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எப்பேற்பட்ட ஒரு நிலையை கொடுத்தது என்பதனை சற்று நீ புரிந்து கொள். இதிலிருந்தே உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக உன்னால் மீட்டெடுத்து விட முடியும். இதிலிருந்து இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் சரியானபடி சரியான வழிக்கு கொண்டு வந்துவிட முடியும். எதையும் கண்டு நீ பதறாதே. எந்த சூழ்நிலைக்கும் உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது 2 மணி நேரத்தில் என்ன, 2 நொடியில் நான் நினைத்ததை உன் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேற்றி விடுவேன். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதை நீ உறுதியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலுமே நீ எப்படி அதனை எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை அது கொடுக்கும். அதனால் இனி வரக்கூடிய இந்த நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். நான் இருக்கும் வரை உனக்கு கஷ்டங்கள் இல்லை. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு கண்ணீர் துளிகள் தேவையில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது நீ கலங்கலாமா? நான் இருந்து உனக்கான நம்பிக்கையை தரும் பொழுது நீ வருந்தலாமா? எப்பேற்பட்ட நிலையிலுமே உன்னை மீட்டெடுக்க நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மனதில் உறுதியாக இருக்கட்டும். எந்த நிலையையும் தாண்டி நான் உன்னை வாழ வைக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நல்ல நேரமாக இந்த வாழ்க்கை உனக்கு இப்பொழுது கொடுத்திட்ட இந்த விஷயங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை நீ மீட்டெடுக்க வேண்டிய நிலைக்கு நான் கொண்டு வந்து விடுவேன். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை உன்னால் பெற முடியும் என்கின்ற பக்குவத்திற்கு நான் உன்னை அழைத்து சென்று விடுவேன். அதனால் இனி இதுவெல்லாம் உனக்கு உணரும் நேரம். இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுக்க போகின்ற தருணம் என்பதனை நீ மறக்காதே.
எந்த இடத்தில் நீ இழந்தது உனக்கு மீண்டும் கிடைக்கும் என்று நம்புகிறாயோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நிறைவேறாத பல விஷயங்களோடு நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடையும் நேரம் நிச்சயமாக இந்த தாயானவளுக்கும் அது மிகுதியான சந்தோஷத்தை கொடுக்கும். என் பிள்ளை, ஆசைப்பட்டதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ அடைகிறாய் என்றால் அதை நினைத்து முதலில் பெருமகிழ்ச்சி அடையக்கூடியது நானாகத்தானே இருக்க முடியும். நான் நடத்துவதையெல்லாம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. நான் தருகின்ற விஷயங்களை எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. உனக்காக நான் வருகிறேன் என்பது மட்டும்தான் இங்கு உண்மை. இந்த வாழ்க்கையில் என்றும் உன்னை வழிநடத்த இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பது மட்டும்தான் உண்மை. அதனால் இந்த சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு உனக்கு நான் நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருப்பது போல இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்குரிய அதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் தெய்வத்தை வணங்குவதனால் எனக்கு என்ன நடந்தது, நான் என் வாழ்க்கையில் அப்படி எதை சாதித்தேன் என்று நீ கேட்கலாம். ஆனால் நீ சாதித்தது எல்லாம் உனக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு வெற்றிகளும் எனக்கு தெரியும். இனிமேல் நீ எதையெல்லாம் பெறப்போகிறாய் என்பதனையும் நான் நன்கு அறிவேன். இந்த நிலை கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ எப்பொழுதும் தயாராக வைத்திரு. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இதுவரையிலும் நீ பட்டதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி உன் கண் முன்னால் தெரிய வரும். இத்தனை நாளும் உணர முடியாமல் தவித்து நின்றாயல்லவா, இனி நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.